ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் 30ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தற்போது வங்கக்கடலில் தென்னிலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று நிலை கொண்டுள்ளது. இந்த காற்று சுழற்சி கன்னியாகுமரி கடலோரம் வழியே சென்று அரபிக்கடல் செல்லும். இதனால் தமிழ்நாட்டில் டிசம்பர் 30, டிசம்பர் 31, ஜனவரி 1, 2 ஆகிய 4 நாட்கள் மழை கொடுக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். டிசம்பர் 30ஆம் தேதி தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். கன்னியாகுமரி முதல் புதுச்சேரி வரை உள்ள இடைப்பட்ட மாவட்டங்களில் நமக்கு மிதமான மழை, கனமழை எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் கனமழை, சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் சாரல் மழையும் பெய்யும். இது தவிர உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கரூர், நாமக்கல், சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் சாரல் மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். இது காற்று சுழற்சியால் கிடைக்கக்கூடிய மழை. அதனால் எல்லா இடங்களையும் ஒரே அளவு மழை இருக்காது. சில நேரங்கள் வெயில் அடிக்கும், சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில இடங்களில் சாரல் மழை பெய்யும், ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். வட மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் இந்த காற்று சுழற்சியால் குறைவான மழைப்பொழிவு காணப்படும். தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை, கனமழையும் பெய்யும். இந்த மாதிரியான வானிலை டிசம்பர் 30ஆம் தேதி மட்டும் இருக்கும். டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய 2 தேதிகளில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்குடி, நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் கடலூர், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் மட்டும் மிதமான மழை, சாரல் மழை, ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் ஜனவரி 2ஆம் தேதி தென் மாவட்டங்களில் மட்டும் மழை இருக்கும். இதன் பிறகு ஜனவரி 8, 9, 10, 11 ஆகிய 4 தேதிகளில் தமிழ்நாட்டில் மறுபடியும் மிதமான மழை, சாரல் மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். இதே மாதிரியான வானிலை ஜனவரி 17, 18, 19, 20 ஆகிய 4 தேதிகள்லையும் இருக்கும். ஸோ நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.